பாட்டியா முருகனண்ணா பிச்சு பிச்சு. ஏலே ரொம்ப நாள் நம்ம அன்பு வந்துச்சுல பாவம் தாத்தா. நீ பாட்டின்னு சொல்லவும் எனக்கு அன்பு தம்பி ஞாபகம் தான் வந்தது. ஆ. எப்படி? சிஸ்டர் பாய் பாய். மாநாடு நேரவே பார்க்க வேண்டும். மாநாடா? என்ன தம்பி? சரி தம்பி, பார்த்து பத்திரமா பார்த்துட்டு வாங்க. கூட்டத்துக்குள்ள ரொம்ப போவாதீங்க, நெரிச்சு தள்ளிடுவாங்க. வாங்க அரவிந்த் ப்ரோ, தலை மட்டும்தான் தெரியுது. ஆமா, இனிமேல்தான் காமிப்பாரு அவரும். வந்துருவா சின்ன பொண்ணு. என்ன சமையல் பண்ணுன? உதயா தம்பி வேலைக்கு போயிட்டானா? ஜெயந்தி. வாங்க சிவா, உங்களதான் முருகன் தம்பி பாக்கணும்னு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
முருகன் பிரதர் வணக்கம், நலமா?
வாங்கம்மா, உங்க கூட பேச மாட்டேன். ஏன் சின்ன பொண்ணு? அம்மா பாவம் இல்லையா? ஏன் சின்ன பொண்ணு?
எங்கள் அண்ணன் முருகன் அண்ணன் பேச்சிலே மன்னன், செயல் சிற்பி,
முருகன் தம்பி மயங்கிருவாரு.
பிரச்சார பீரங்கி, பிரச்சார பீரங்கி.
எதிரிக்கு எதிரிகளை நேருக்கு நேர் நின்று போராடும் போர் வாள் எங்கள் அண்ணன் முருகன்.
முருகன் தம்பி இருக்கீங்களா?
பேச்சிலே மன்னன்.
மயங்காதீங்க மயங்காதீங்க. அவர் உருளாக்கி சொல்லுவாரு. மயங்கிறாதீங்க முருகன் தம்பி. அவர் பேச்சிலே மயக்குவாரு.
செயல் சிங்கம். திருவண்ணாமலை
நான் தான் பாவம். சின்ன பொண்ணு.
திருவண்ணாமலைக்கும் ஒசூருக்கும் அப்படி பறந்துகிட்டே இருப்பாரு.
<coughs> சின்ன பொண்ணு எங்க போற அம்மா விட்டு போவாத இரு. நீ போனேன்னா அம்மா கோவப்படுவேன், வருத்தப்படுவேன். போதும் போதும். <laughs> முருகன் தம்பி உங்களுக்கு ரோஜா சிஸ்டர் வந்து வணக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் சேனல் தான் தம்பிமா. ஆ பாய், நானும் வாரேன். ஏன் ரோஜாமா வேலை வந்துருச்சா? பழைய ஞாபகம் வருது அரவிந்த் ப்ரோ. நிறுத்துங்க போதும்.
ஆமா,
<laughs> வரணும்ல. ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. தம்பி உங்க பிரியா இப்பதான் வந்து லேசா எட்டி பாக்குது. உங்களது அன்பு தங்கை முகத்தை லேசா காமிக்கலாமா வேண்டாமான்னு எட்டி பார்த்துட்டு போயிருச்சு. என்ன சமையல் பண்றீங்க?
நான் வடிச்சிட்டேன் சோறு.
சோறு வடிச்சாச்சா?
சோறு வடிச்சிட்டேன்.
குழம்பு?
குழம்பு அவங்க வைக்கிறாங்க எங்க தோழர்கள்.
போல.